வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சமூக வலைதளத்தில் ஒரு விதமான சில தகவல்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, உளவுத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க 39 பாராளுமன்ற தொகுதியுடைய நிலவரம் எப்படி இருக்குது, கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுகளை நடத்தி அந்த ரிப்போர்ட்டை திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுத்ததாகவும், அந்த ரிப்போர்ட்டை பார்த்து திமுக தலைமை ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளை நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, திமுக வந்து என்ன ஒரு பிளான்ல இருந்தாங்க அப்படின்னா, அதிமுக பாஜகவுடைய கூட்டணி வந்து இல்லை, அப்போ அசால்ட்டாக வந்து திமுகவுடைய கூட்டணி வந்து ஜெயிக்கும். ஏன்னா 2019 பாராளுமன்ற தேர்தலில் திமுக பாஜக கூட்டணி இருக்கும்போதே நம்ம 38 தொகுதிகளை வந்து ஜெயிச்சிருந்தோம். அப்போ இப்போ இவங்களுடைய கூட்டணி வேற இல்லை, அப்போ ஈஸியாக 39க்கு 39மே நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையில் வந்து இருந்தாங்க. ஆனால் கள நிலவரம் அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை அப்படிங்கிற ரிப்போர்ட் தாங்க கிடைச்சிருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தீவிரமான ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிரான மனநிலை. ஆட்சிக்கு எதிரான மனநிலைக்கான மிக முக்கியமான காரணம், திமுக ஆட்சிக்கு வந்து முன்னாடி 2019 திமுக எதிர்கட்சி, அப்போ அவங்க சொல்றதெல்லாம் பொதுமக்கள் மத்தியில் எடுபடும். ஆனால் இன்னைக்கு திமுக வந்து ஆளுங்கட்சி. அங்கே கேம்பெயினுக்கு போனோம் அப்படின்னா, கேம்பெயினுக்கு போறாங்கன்னா உடனே பொதுமக்கள் கேட்கறது, நீங்க உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டீங்களா அப்படிங்கிறதான் முக்கியமான கேள்வியா இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, சில வீடுகளில் கதவு இருக்கு பார்த்தீங்களா, கதவுலேயே சில பேர் வந்து ஒட்டி வச்சிருக்காங்க. என்ன ஒட்டி வச்சிருக்காங்கன்னா, ஒரு புகைப்படத்தோட காட்டுறேன் பாருங்க. 2013க்கு முன்னாடி ஆசிரியர்களுடைய நியமனம் டெட் எக்ஸாம் வாயிலாக தான் நடைபெறும் அப்படின்னு கவர்மெண்ட், அப்போ அதிமுகவுடைய அரசாங்கம் அறிவிச்சாங்க. அதன்படி டெட் எக்ஸாமினேஷன் நடந்துச்சு. 2013 பார்த்தீங்க அப்படின்னா டெட் எக்ஸாமினேஷன்ல பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்ச ஒரு ஆசிரியர் அவங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நோட்டீஸ் வந்து ஒட்டியிருக்காங்க. அந்த நோட்டீஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2021 எலெக்ஷனில் தந்த வாக்குறுதி எண் 177 நிறைவேற்றிய பிறகு திமுக ஓட்டு கேட்டு வரவும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் வந்து ஒட்டியிருக்காங்க. தன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக ஆளுங்கட்சியாக திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களுக்கு வந்து GO எண் 149 அப்படிங்கிற ஒரு அரசாணையை வந்து வெளியிட்டாங்க. அந்த அரசாணைப்படி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த டெட் எக்ஸாமினேஷன்ல பாஸ் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க இன்னொரு தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ வந்து போட்டாங்க. அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் பல முறை இதனை எதிர்த்து அவர் அறிக்கையெல்லாம் வந்து கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில 2021 நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே இந்த ஜிஓ 149 கேன்சல் பண்ணிட்டு இந்த டெட் எக்ஸாமினேஷன்ல பாஸ் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு உடனடியாக பணி ஆணை வந்து வழங்கப்படும், பணி நியமன ஆணை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் வந்து ஆக போகுது. இன்னும் ஜிஓ நம்பர் 149ஐயும் கேன்சல் பண்ணலை, பணி நியமனமும் வழங்கலை அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய பிரதான குற்றச்சாட்டாக இருக்குது. அதில் சில பேர் வந்து இப்போ அவங்களுடைய வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நோட்டீஸ் ஒட்டி 177 உங்களுடைய வாக்குறுதியை வந்து நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடியுது. இது மாதிரி நிறைய இடங்கள்ல நம்ம பார்க்குறோங்க. உதாரணத்துக்கு கொரோனா காலகட்டத்தில் ஒப்பந்த முறையில் வந்து செவிலியர்கள் பணியமர்த்தப்பட்டாங்க. திமுக என்ன மேனிஃபெஸ்டோவில் சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனேயே அவங்களுடைய பணியை வந்து நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதை நிறைவேற்றலை. அரசு ஊழியர்கள் மத்தியிலேயே இப்போ திமுகவுக்கு கூடுதல் எதிர்ப்பை வந்து பார்க்க முடியுது. ஏன்னா ஆட்சிக்கு வந்தோடனேயே பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் பழைய ஓய்வூதிய திட்டம் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan அவர்கள்லாம் சொன்னார். அப்போ பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் திமுக இன்னும் கொண்டு வந்த மாதிரி தெரியல, கொண்டு வரல. அப்போ இது போன்ற காரணங்களின் அடிப்படையில் இது மாதிரி பல தேர்தல் வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றாதனால பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பை வந்து பார்க்க முடியுது அப்படிங்கிற செய்திகளை பார்க்குறோம். இதன் காரணமாக தான் களத்தில் வந்து 39க்கு 39 மேலே திமுகனால ஜெயிக்க முடியாது. ஸோ பல தொகுதிகளில் பாஜகவும் டஃப் ஃபைட்டை வந்து கொடுக்குறாங்க, அதிமுகவும் சில தொகுதிகளில் ஃபைட்டை வந்து கொடுக்குறாங்க. அதனால அவ்வளவு எளிதாலாம் நினச்ச மாதிரி வந்து 39க்கு 39லாம் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்ததாக சில செய்திகளை வந்து நம்ம பார்க்க முடியுதுங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் வந்து ஒரு மைதானம், கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியை இப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்காரு. இப்போ இதுக்கு பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. கோவையுடைய பாஜக வேட்பாளர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்ல சாலைகளை வந்து ஒழுங்காக போடுங்க, பிசிசிஐ கிட்ட பேசி நாங்கள் கிரிக்கெட் மைதானம் கட்டுறதுக்கு கூட நாங்கள் நிதியை வந்து வாங்கித்தரோம், ஆனால் ஃபஸ்ட்டு சாலைகளை ப்ராப்பராக போடுங்க. கடந்த 3 வருஷம் ஆட்சிக்கு வந்து 3 வருஷத்தில் ஒரு பஸ் டெர்மினல், ஒரு பேருந்து நிலையத்தை கூட அமைக்க முடியலை, பண்ணலை நீங்கள். அதை விட்டுட்டு இப்போ வந்து கிரிக்கெட் மைதானத்தை கொண்டு வர போகிறாங்களாம், இதெல்லாம் பார்த்து கோவை மக்கள் ஏமாற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டிருக்காரு. அதையும் நம்ம வந்து பார்க்குறோங்க. 2019 பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுடைய கூட்டணி 53 விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் 45 விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இப்போ 2024 இந்த 2019 2021 இதை விட மிக குறைவான வாக்குகளை அவங்க வாங்குறதுக்கு தான் அதிக பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. இதுக்கு காரணம் இன்ஸ்பைட் ஆஃப் பாஜக அதிமுகவுடைய கூட்டணி இல்லாமையே குறைவான ஓட் பர்சன்டேஜ், ஓட் ஷேர் தான் டிஎம்கே அலையன்ஸுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறது அரசியல் வல்லுநர்களுடைய கருத்தாக வந்து இருக்கு. ஓகே, உங்களுடைய பார்வை என்ன? இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.